தேர்தலில் போட்டியிடும் தமிழ் வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று சொல்லும் சில புல்லுருவிகள், கோடாரி காம்புகள், குடிகெடுத்தோரை கொண்ட கட்சிகளும் இருக்கின்றன. வேறு பல பேர் இந்த தேர்தல் வெற்றிக்காக பாடுபடும் சில பல புல்லுருவிகள், குடிகெடுத்தோர், குணக்கேடர்கள் ஆகியோருக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டும்.
அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுடைய கருத்தியல் நீர்த்து போய்விட்டதாக சில விஷ ஜந்துக்கள் தவறான பரப்புரைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய சொந்த அரசியலுக்காக வேண்டி
பொய்யான வார்த்தைகளை கூறி தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக சில விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மக்கள் எல்லாரும் நாங்கள் தமிழர்கள் எப்பவும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காக வேண்டியாவது நாங்கள் இந்த வாக்கை வந்து பொது வேட்பாளர் கட்டாயம் போட்டே ஆகணும்.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
காலந்தந்த கொடையாக தலைவரது காலத்தின் பின்னே இன்று ஒரு பொது வேட்பாளரை ஒரு ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இறக்குவதற்கான சந்தர்ப்பத்தை தந்த காலத்துக்கும் இயற்கைக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி. இப்படியான ஒரு பல முயற்சிகள் முன்பே மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் கிழக்கு பார்த்தால் மேற்கு பார்க்கும் கட்சிகள், மேற்கு பார்த்தால் கிழக்கு பார்க்கும் கட்சிகள் என்று சொல்லி நான் அதை புறக்கணிக்கிறேன் என்று ஒன்று சொல்லி, நான் அதுக்கு ஆதரவளிக்கிறேன் என்று ஒன்று சொல்லும், அல்லது நான் அதுக்கு சிங்கள கட்சிக்கு தான் ஆதரவளிப்பேன், இந்த தேர்தலில் போட்டியிடும் தமிழ் வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று சொல்லும் சில புல்லுருவிகள், கோடாரி காம்புகள், குடிகெடுத்தோரை கொண்ட கட்சிகளும் இருக்கின்றன. ஆக இவற்றையெல்லாம் மீறி ஒரு பொதுக்கட்டமைப்பு, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் மூலம் இறக்கப்பட்டிருக்கின்ற எமது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அரியநேந்திரன் அவர்கள் காலத்தின் தேவை கருதிய ஒரு சிறந்த நகர்வு, சிறந்த செயற்பாடு. இந்த தேர்தலில் சிலர் கேட்கின்றார்கள், நீங்கள் தோல்வியடைய போகிறீர்களே, என்னத்துக்காக நிப்பாட்டியிருக்கிறீர்கள்? நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பொதுமக்களுடைய, அதாவது தமிழ் தேசிய பொதுமக்களுடைய ஒரு திரட்சியை வெளிப்படுத்துவதற்காக, ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காகவும் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற ரீதியிலே நாங்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வடகிழக்கிலே தேசிய கட்சிகள், அதாவது தேசியம் என்று சொல்லப்படும் பொழுது sri lanka தேசியத்திலே கரைந்து போன கட்சிகளுக்கான வாக்குகளை அதிகரிப்பதன் மூலம் நமது தமிழ் தேசியமானது மெல்ல இனி சாகும் என்ற நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். ஆகவே அந்த நிலைமையெல்லாம் நிறுத்தி தமிழ் தேசியம் என்றைக்குமே தமிழர்களுக்கு உரியது, அதுவும் இனமான தமிழருக்குரியது. புல்லுருவிகளுக்கு இந்த புல்லடிகள் சம்மட்டி அடிகளாக பொல்லடிகளாக விழும் என்ற ரீதியிலே நாங்கள் இதை மேற்கொண்டிருக்கின்றோம். ஒரு சிலர் இருக்கின்றார்கள், நாங்கள் நேரடியாக தோற்கடிப்போம் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார்கள். அவர்களை கூட ஓரளவிலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் புறக்கணிக்கின்றோம் என்ற பெயரிலே வேறு பல பேர் இந்த தேர்தல் வெற்றிக்காக பாடுபடும் சில பல புல்லுருவிகள், குடிகெடுத்தோர், குணக்கேடர்கள் ஆகியோருக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டும்.
நாங்கள் காலத்தின் கட்டாயமாக இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஆயுத போராட்டத்துக்கு பின்னர் அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுடைய கருத்தியல் நீர்த்து போய்விட்டதாக சில விஷ ஜந்துக்கள் தவறான பரப்புரைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய சொந்த அரசியலுக்காக வேண்டி செய்து வருகிறார்கள். அது ஆளுங்கட்சியில் மாத்திரம் அல்ல, தமிழ் தேசிய முகமூடியை போட்டுக்கொண்டு கூட சிலர் இங்கே சுற்றி வருகிறார்கள். அவர்களுடைய அந்த கருத்தியலை நாங்கள் பொய்யாக்க வேண்டுமாக இருந்தால், தமிழ் மக்களுடைய உணர்வு என்றுமே மங்கவில்லை என்பதை வெளிக்காட்ட வேண்டுமாக இருந்தால், நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஒன்றிணைந்து வாக்கு அளிக்க வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இயங்கி இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினர் நோக்கி நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இனத்தின் ஒற்றுமைக்காக, தேசியத்தின் வெற்றிக்காக வேண்டி நீங்கள் இங்கே கட்சியை பார்த்து கொண்டிராமல், கட்சியின் முடிவுகளுக்கு ஆக பார்த்து கொண்டிருக்காமல், தேசியத்தின் வெற்றிக்காகவும் இனத்தின் இருப்புக்காகவும் நீங்கள் குறிப்பாக நீங்கள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக எங்களோடு இருந்தவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், தவிசாளர்களாக இருந்தவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், நீங்கள் இந்த சங்கு சின்னத்துக்காக, தமிழ் தேசியத்தின் ஒற்றுமை சின்னத்துக்காக வேண்டி ஜனாதிபதி தேர்தலிலே வேலை செய்வதற்காக நீங்கள் முன்வர வேண்டும். முன்வருவதன் ஊடாக ஒரு ஒன்றுபட்ட தமிழ் தேசிய வெற்றியை நாங்கள் பெறுவதற்கு நீங்களும் பங்களிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் ஒரு பகிரங்க அறைகூவலாக நான் விடுவிக்க விரும்புகிறேன்.
கடந்த 40 வருடங்களாக ஆட்சியில் இருந்தவர்கள் இன்று தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும், தமிழர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும், தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று எந்த ஜனாதிபதியுமே இங்கே முன் வந்ததில்லை. இப்போ ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நெருங்கி கொண்டு இருக்கின்ற காலத்திலே ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமிழ் மக்களுக்கு நிரந்தர தீர்வை வழங்குகின்றோம், 13 வழங்குகின்றோம், மாகாண சபைக்கு அந்த அதிகாரத்தை வழங்குகின்றோம் என்று பொய்யான வார்த்தைகளை கூறி தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக சில விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்குள்ளேயே தமிழ் கட்சிகள் பல உருவாகி அவர்கள் இன்று பிளவுபட்டு எந்த ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று தெரியாமல் தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு தமிழர்களுடைய பிரச்சனையை அவர்களுக்கு எடுத்து விளங்காமல் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விடயங்களிலே உண்மையிலே இனிவரும் காலங்களிலே தமிழ் மக்கள் நன்றாக சிந்தித்து சரியான முறையில் செயற்பட்டு இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களித்தால் தமிழர்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து தமிழ் மக்களாக செயற்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் தமிழர்களாக சிந்தித்து செயற்பட வேண்டிய தேவையில் தமிழர்கள் இறங்க வேண்டும் என்பதை நான் இந்த விடயத்தை உங்களுக்கு நன்றாக தெரியப்படுத்துகின்றேன். சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடை தமிழ் மக்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நிராகரிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த முறை நடக்க போற தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கு. வாக்காளர்களும் கூடவா இருக்கணும். அதோட சர்வதேச ரீதியில எல்லாரும் இதை உற்று நோய் கொண்டு இருக்கிறபடியால மக்கள் எல்லாரும் நாங்கள் தமிழர்கள் எப்பவும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காக வேண்டியாவது நாங்கள் இந்த வாக்கை வந்து பொது வேட்பாளர் கட்டாயம் போட்டே ஆகணும். ஏனென்றால் எங்களுக்கு சர்வதேச ரீதியாகவும் எங்களுக்கு தேவைப்பாடுகள் இருக்குது. அவர்கள் உற்று நோய் கொண்டிருக்கிறபடியா நாங்கள் கட்டாயம் இதை செய்தே ஆக வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.